அமெரிக்கா விதிக்கும் புதிய தடைகளை சமாளிப்போம் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளதென ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் சியர்கெய் லவ்ரவ் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி எதை நோக்கி நகர்கிறார் என்பது எங்களுக்கு புரிகிறது. புதிய தடைகளை சமாளிப்போம் என்ற நம்பிக்கையும் எமக்கு உள்ளது. இதுபோன்ற மிரட்டல்களை விடுக்க ட்ரம்பை எது தூண்டுகிறது என்பது எமக்கு மிகவும் ஆச்சரியமாக உள்ளது என சியர்கெய் லவ்ரவ் மேலும் தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முதலில் எச்சரிக்கைகள் மற்றும் நிபந்தனைகள் வைப்பதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என ரஷ்ய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் ரியாப்கவ் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதியின் அண்மைய அறிக்கை மிகவும் தீவிரமானது எனவும் ஜனாதிபதி புட்டினை ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் இலக்கு வைத்துள்ளார் என்றும் ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.